இந்த கொடிய காட்டில் ஒரு நாகம் ஏன் ஒரு குட்டி மானுக்கு கவசமாக நிற்கணும்? தன்னோட கொடூர வயிற்று பசியை விட ஒரு மானோட குடும்பம் அவ்வளவு ஏன் முக்கியமானது? ஒரு நிமிடத்தில் ரெண்டு உயிருங்க எதிரும் புதிருமா நிற்குதுங்க. ஆனால் மூணாவது உயிர் காக்கும் சக்தியாக மாறுறதுக்கு என்ன காரணம்? இந்த விசித்திரத்தோட ரகசியம் ஒரு பழைய நன்றி கடனில் தான் இருக்குது. காடு எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்தும் நிறைஞ்சிருக்கும் இல்லையா? வாங்க இந்த கற்பனை கதையில் இருக்க உண்மை என்னன்னு பார்க்கலாம். மலைப்பாம்போட உடம்புல இருக்கிற அந்த செதில்கள் தான் தன்கிட்ட சிக்கி பிடிபடுற உயிரை அப்படியே இருக்கும். அப்படிப்பட்ட மலைநாகம் குட்டி மானோட உயிரை உறிஞ்சுறதுக்கு தயாராக இருந்துச்சு. அந்த நொடியில் அந்த நாகத்தோட மூக்குக்கு ஒரு வாசம் வந்து மோதுச்சு. அது வேற எதுவும் இல்லை, கொடிய சிறுத்தையோட வாசனை தான். காத்தோட காத்தா கலந்த அந்த மாமிச வாடையினால நாகத்தோட உடம்பு இன்னும் விறப்பா மாறுச்சு. ரெண்டு வேட்டையாடிகள் இப்போ இருக்காங்க. ஆனால் ஒரே இலக்கு அந்த குட்டி மான் தான். எது முதல்ல இப்போ தாக்க போகுது? நாகத்தோட உடம்பு அப்படியே மெதுவாக நகர்ந்துச்சு. ஆனால் அது மானை விட்டு விலகவே இல்லை. அதுக்கு பதிலாக மானுக்கும் சிறுத்தைக்கும் இடையில ஒரு சுவர் போல பாதுகாப்பாக நின்றுச்சு. இந்த காட்சியை பார்த்து காடே அதிர்ந்திருக்கணும். ஆனால் அங்கே என்னமோ ஒரே மர்மமான அமைதி தான் இருந்துச்சு. பசிக்காக போராடுற ரெண்டு கொடிய விலங்குல ஒன்று தன்னோட உணவுக்கு போட்டியாக இருக்கிற இன்னொரு விலங்கோட வேட்டையை தடுக்குது. இதுக்கு பின்னாடி என்ன மறைஞ்சிருக்கும்? சிறுத்தையோட மஞ்சள் நிற கண்கள் விலகுன்னு மலை நாகத்தை எச்சரிச்சிச்சு. அதோட நகங்கள் பூமியை கீறிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் நாகத்தோட பதில் அதை விட கடுமையாக இருந்துச்சு. அதோட உடம்பு இன்னும் விரைச்சிருந்துச்சு. சீர்ற ஒலியோட தன்னுடைய நிலையை உறுதிப்படுத்தி காமிச்சிச்சு மலைப்பாம்பு. அங்கு நடந்த மோதல் வேட்டைக்கானது மட்டும் இல்லை, ஒரு நன்றி கடனுக்கான சண்டையும் தான். யார் இதில் பின்வாங்க போகிறாங்க? பேரொளியோட சிறுத்தை நாகத்து மேலே பாஞ்சிச்சு. ஆனால் அந்த மலை நாகத்தோட சக்தி வாய்ந்த அடி சிறுத்தையினுடைய வேகத்தை தடுத்து நிறுத்துச்சு. அடி வாங்கி நில குழஞ்ச சிறுத்தை இந்த விசித்திர போராட்டத்தை புரிஞ்சுக்க முடியாமல் அது தன்னுடைய பசியை திறந்து தன் பலத்தையும் மீறி தோல்வியோட ஓடுது. ஆனால் நாகம் ஏன் களைச்சு போய் நின்றுட்டு இருந்துச்சு? தன் உயிருக்கே ஆபத்தை விலக்கி வாங்கி மானை காப்பாற்ற மறைஞ்சிருக்கக்கூடிய காரணம் என்னவா இருக்கும்? இப்படி பல கேள்விகள் இருந்துச்சு அங்கே பார்த்துக்கிட்டு இருந்த காட்டு விலங்குகளுக்கெல்லாம்.
தன்னோட உணவு சங்கிலிக்கே எதிராக ஒரு பாம்பு ஏன் இப்படி ஒரு தியாகத்தை செஞ்சிச்சுன்னு அங்கே இருந்த காட்டு உயிரினங்களுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சியாக இருந்துச்சு. நாகத்தோட உடல்ல இருந்த அந்த வெளிரிய தழும்பு தான் இந்த விசித்திர சண்டையினோட நிகழ்வோட சாட்சி மட்டும் இல்லை, அது ஒரு பழைய காலத்து கடனோட குறியீடாக தான் இருந்துச்சு. இந்த தழும்புக்கும் இன்னைக்கு காப்பாற்றப்பட்ட அந்த குட்டி மானுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த மலை நாகத்தோட பழைய காலத்து நன்றி தான் இப்படி இந்த குட்டி மானை காக்கும் செயலாக மாறி இருந்துச்சா? இது பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த கதை. நாகம் இளமையாக இருந்த காலத்தில் வேடர்கள் விரிச்சிருந்த அந்த கொடிய வலையில மாட்டிக்கிட்டு சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்துச்சு மலை நாகம். அதோட உடல் காயமாகி ரத்தம் வழிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த நாகம் தன்னுடைய உயிரை இழக்கக்கூடிய தருவாயில இருந்தது. அன்னைக்கு தான் இந்த மலை நாகம் சந்திச்சிச்சு தன்னுடைய உயிரை காக்க வந்த குட்டி மானோட அம்மாவை. அந்த பிணைப்பு எப்படி உருவானுச்சு? விஷமுள்ள எதிரியை கண்டா விலகி ஓடுறது தான் வனத்தோட நீதி. அந்த மான் அந்த நீதியை மீறி நடந்துச்சு. நாகத்தினுடைய காயத்தை கவனிக்குது. தன்னோட எதிரிக்கு உதவி செய்ய கொஞ்சமும் தயங்கலை. தன் உயிரை பணைய வச்சு தன்னுடைய கூரிய கொம்புகள்னால வலைய கிழிக்குது. ஈரமான இலைகளை கொண்டு வந்து காயத்துக்கு மேலே வைக்கிது. வலி பொறுக்க முடியாமல் பாம்பு சுருண்டு கிடந்தாலும் மானோட தொடுதல்னால ஒரு அன்பை உணருது. அந்த ஒரு நிமிட தொடுதல் தான் இன்று ஒரு குடும்பத்தோட உயிரை காக்கக்கூடிய சக்தியாக மாறி இருந்துச்சு. நாகம் அந்த மானோட கண்களில் பார்த்தது ஒரு பயமில்லாத அன்பை. நாகம் உயிர் பிழைச்சிக்கிச்சு. அந்த மானோட அன்பை நெஞ்சில் பதிச்சுக்கிட்டு மௌனமாக காட்டில் மறைஞ்சிருச்சு. அந்த ஒரு தருணம் இந்த காட்டில் நன்றி அப்படிங்கிற ஒரு புதிய பிணைப்பை நாகத்தோட உடம்புல ஒரு தழும்பாக பதிச்சு போயிருந்துச்சு. இந்த தழும்பு தான் அந்த புராணத்தோட ரகசியம். ஆண்டுகள் பல கடந்தாலும் மலைநாகம் அந்த நன்றியை மறக்கவே இல்லை. இன்னைக்கு ஒரு உயிரை காக்கும் சக்தியாக திரும்பி இருந்துச்சு. நாகத்தோட நெஞ்சில் இப்போ நன்றி கடன் தீர்க்கப்பட்டதுன்னு சந்தோஷத்தில் நிம்மதியாக இருந்துச்சு. நன்றி கடனுக்கு ஒரு மொழியோ இனமோ தேவையில்லை. ஒரு உயிர் ஒரு தலைமுறையில் செஞ்ச உதவி இப்போ இன்னொரு தலைமுறைக்கு உயிருக்கு உயிராகவும் கடனுக்கு கடனாகவும் திருப்பி வந்திருக்குது. தாய்மானும் நாகத்தை மதித்து தலையை அசைக்குது. களைப்பில் சுருண்டு படுத்திருந்த மலைநாகம் கடைசியாக ஒரு முறை அந்த மானை பார்த்தது. அந்த மான் தன் குட்டியோடு நடந்து போகுது. இனி இந்த விலங்குகளோட கதை என்னவா இருக்கும்? காட்டு உயிரினங்கள் அனைத்துமே அந்த நாகத்தை மௌனமாக உத்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சுங்க. குரங்குகள் எல்லாம் மரக்கிளையிலும் காற்று பன்றிகள்லாம் புதருக்கு பின்னாடி இருந்தும் அதை பார்த்துக்கிட்டு இருந்துச்சுங்க. அவை எல்லாம் சேர்ந்து என்னதான் அப்படி உணர்ந்துச்சுங்க அப்படின்னா, பலம் அப்படிங்கிறது சண்டையிடுறதுல மட்டும் இல்லை, காப்பாற்றுறதுலையும் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிச்சுங்க. நாகத்தோட இந்த ஒரு செயல்னால அதோட பழைய பெயரையே மாறப்போகுது. அன்றிலிருந்து அந்த கொடிய விலங்கை காடு வெறும் மலைநாகம்னு அழைக்கல. அதுக்கு பதிலாக விலங்குகள் அதுக்கு ஒரு புதிய பேர் வச்சுச்சு. அந்த பேர் தான் நன்றி காப்பாளன். இந்த பேர் காட்டில் ஒவ்வொரு மூலை முடுக்குக்கெல்லாம் பரவுச்சு. அன்னையிலிருந்து வேட்டையாடும் அந்த நாகம் எல்லா விலங்குகளுக்கும் ஒரு பாதுகாப்பு சின்னமாக எல்லா விலங்குகளாலும் மதிக்கப்பட்டுச்சு. நாகத்தின் நிழல் ஆழமான மனிதநேய பண்புகளை பிரதிபலிக்கும் சக்தி வாய்ந்த ஒரு பாடத்தை தான் சொல்லுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.